சார், குழந்தை உங்க பெற்றோருக்கு சொல்றேன், தயவு செஞ்சு உங்க குழந்தைகளை அவனை மாதிரி படி, இவனை மாதிரி படி, அவனை மாதிரி வா, தயவு செஞ்சு சொல்லிட்டாங்க. உங்க குழந்தைகளுக்கு சிறந்த ரோல் மாடல் தெரியுமா யாரு? நீங்க. அப்படி இல்லைன்னா ஆசிரியர்கள். இந்த ரெண்டு பேரை தவிர ஒரு குழந்தைக்கு ரோல் மாடல் யாருமே கிடையாது. தயவு செஞ்சு அவனை மாதிரி வா, இவனை மாதிரி வா, அதெல்லாம் வர முடியாது. ஏன்னா குழந்தைங்க வந்து நசுக்கு இருக்காது. சார் நம்ப மாட்டீங்க, எனக்கு ஒரு ரோல் மாடல் இருந்தான். என் வாழ்க்கையில பதினஞ்சு வருஷம் பாழா போச்சு. என் ரோல் மாடல் யார் தெரியுமா? எங்க சித்தி பையன், பேரு மகேஷ். ஒன்னும் இல்லைங்க, நல்லா படிப்பான், அவ்வளவுதான். இந்த நூத்துக்கு நூறு வாங்குறானுங்களா மைனாரிட்டி பசங்க, அவன் நம்ம நூத்துக்கு முப்பத்தஞ்சு வாங்குற மெஜாரிட்டி. அது என்னவோ தெரியலங்க, இந்த நூத்துக்கு முப்பத்தஞ்சு வாங்குகிற மகிழ்ச்சி நூறு வாங்கினா வராது. உண்மையிலேங்க அந்த முப்பத்தஞ்சு மார்க்கை பார்த்தோன்னு ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்க, அப்பா தப்புண்டா. அப்பவும் சந்தேகம் வரும், வந்திருக்காதே, ஏதோ திருத்தன தெய்வம் போட்டுக்குது வாழ்க. ஒண்ணும் இல்லைங்க, அந்த புக்கை இன்னொரு வாட்டி எடுக்க வேணாம், தலைவலி முடிஞ்சுது. இந்த தொண்ணூத்தி எட்டு எடுத்தாங்க, ஒருத்தன் கூட சந்தோஷமா இருக்க மாட்டான். ரெண்டு போச்சு, ரெண்டு போச்சு, ரெண்டு போச்சு, ரெண்டு லூசு பசங்க. தொண்ணூத்தி எட்டு எடுத்தவன் சந்தோஷமே இருக்காது, கட்சி வரையும் சாவானுங்க. இந்த முப்பத்தஞ்சுக்காரன் இருக்கிற மகிழ்ச்சி தொண்ணூத்தி எட்டு வாங்கினவனுக்கு இருக்காது. நம்ம மகேஷ் எப்படின்னா நூத்துக்கு நூறு வாங்குற கேரக்டர் வாங்கிட்டோங்க, நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒண்ணு எங்க வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போவாங்க. நானும் அவனும் ஒரே கிளாஸ், அவன் வேற ஸ்கூல், நான் வேற ஸ்கூல். சித்தி நான் நூத்துக்கு நூறு கிளாஸ் ஃபர்ஸ்ட்னு எனக்கு ஒரு குட்டு விடும். நீ எத்தனை அதுரா அப்படின்னாங்க. இருக்கேன் இருக்கேன் அப்படின்னா. பிளஸ் டூ ஸ்டேட்லயே அவன் ரெண்டாவது வந்தான். நான் ஏதோ பாஸ் பண்ணேன். அப்போ அவனுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு கிடைச்சிது. பிரைவேட் இல்லைங்க, கவர்மெண்டோட இன்ஜினியரிங். அப்போல்லாம் இந்த அளவுக்கு பிரைவேட் கிடையாது, கிண்டி மட்டும்தான். அவனுக்கு இன்ஜினியரிங் கிடைச்சிது. நான் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் போய் சேர்ந்துட்டேன். அவன் அதுலேயே ஃபஸ்ட்டு வந்தான். பிரச்சனை என்ன, ஒவ்வொரு வாட்டியும் ஃபஸ்ட்டு வருவான், என் வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போவான். எனக்கு திட்டு விடுவான். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக திட்டுவாங்க. என்ன இருந்தாலும் எங்கள் அக்கா கொடுத்து வச்சவோ நல்ல குழந்தை, நீ எடுத்திய வேஸ்ட்டு, நீ எடுத்திய வேஸ்ட்டு, மகேஷ பாரு, மகேஷ பாரு, மகேஷ பாரு, மகேஷ பாரு. அந்த படுபாவி மகேஷ் அதுலேயும் யூனிவர்சிட்டி ரேங்க்கு. நான் பிஏ செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். அந்த பையனுக்கு உடனே வேலை கிடைச்சிது மகேஷுக்கு. அதையும் வீட்டுக்கு வந்து சொன்னான். இந்த ஜாவா இது மாதிரி சந்தானபுரத்தில் வருவான், அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் சின்ன சாக்லேட் வருவான், பெரிய சாக்லேட் வருவான், ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டான். என்னடானா, சித்தி எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். எப்போ? அப்பவேங்க.
நானும் அப்போ வேலைக்கு சேர்ந்தேன். எங்கள் அம்மா கேட்டாங்க, உனக்கு எவ்வளோ சம்பளம்? நாங்கள் ஆறாயிரம் ரூபான்னு. அதுவே ஜாஸ்தி. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் இன்சூரன்ஸே எடுத்துக்க முடியாது. அவன் இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் செம்ம திட்டு. மகேஷப்பார் மகேஷப்பார்னு. சார் ஒரு ஒரு வருஷம் போச்சு சார். திடீர்னு ஒரு நாள் வந்தான், சித்தி எனக்கு அமெரிக்காவில் வேலை கிடைச்சது. நான் முடிஞ்சு போச்சு என் வாழ்க்கை. நான் திருப்பதி தானது இல்லை சார். நான் பேன போன பெரிய தூரமே திருப்பதி தான். போயிட்டு அமெரிக்கா அமெரிக்கா போனான். போட்டோம் எங்கேயாவது போனவன் சும்மா இருக்கணும்னால அங்கேருந்து போன அடிக்கிறான் சார். சித்தி நான் கார் வாங்கிட்டேன், ரெண்டு வருஷம் ஆச்சு. சித்தி நான் வீடு வாங்கிட்டேன். நான் ஒன்றும் எங்கேயும் சுற்றி நிற்கிறேன். ஐயோ ஐயோ வாரத்துக்கு அவன் போன் வரும்போதெல்லாம் எனக்கு திட்டு விழும். பதினஞ்சு வருஷம் என் வாழ்க்கையை பாழ் பண்ணான். ஆனால் ஒன்னே ஒன்றுங்க, ஒரே ஒரு நல்லது பண்ணான் மகேஷ். ஒன்றுல போனான், வீடு வாங்கினான், கார் வாங்கினான், செட்டில் ஆயிட்டான். என்ன ஒன்று, அங்கேயே இந்த கருப்பின பெண்ணுன்னு நீக்ரோ, அதில் ஒரு கிறிஸ்டின் பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினான். பழக்க தோஷத்தில் அதையும் ஃபோன் பண்ணி எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டான். எங்கள் அம்மா எனக்கு சொல்லலை, ஆனால் நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ நம்ம டேர்னு. எங்கள் அம்மா கிட்ட போனேன். அம்மா இதுவரையும் நீ சொன்ன மாதிரி மகேஷ் மகேஷ் மாதிரி நான் ஒன்றும் பண்ணதில்லை. இப்போ மகேஷ் யாரையோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறானா, நீ என்னன்ற? அவன் கிடக்குறான் விளங்காதவன். நான் சார் விளங்காதவன் மகேஷ் எங்கள் அம்மா சொல்றதுக்கு எனக்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு சார். தயவு செஞ்சு உங்க குழந்தைய நீ அவனை மாதிரி, உங்க குழந்தை உங்களை மாதிரி இருக்கட்டும். ஒவ்வொரு எல்லாருமே அப்துல் கலாம் ஆக முடியாதுங்க, எல்லாருமே அன்னை தெரசா ஆக முடியாது. ஒவ்வொருத்தருக்குன்னு ஒன்று இருக்கு. எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே QUESTION PAPER இல்லை வாழ்க்கையில. அந்த குழந்தையின் கல்வியை எந்த காலத்திலும் நிறுத்தி விடாதீர்கள். எல்லாருமே அப்படிதான். பிள்ளைக்கு சொத்து எழுதி வைக்க வேணாம் சார். அவனுக்கு கல்வியை சரியான நிறுவனத்துல, கல்வி நிறுவனத்துல சேர்த்து கொடுத்தா போதும் சார். வாழ்க்கையில வெற்றி அடையணும். ஆனா என்ன பிரச்சனை, எது வெற்றின்னு தெரியல. அதான் பிரச்சனை. நிறைய பேருக்கு தெரியல, நம்மளே நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேர் தான் நினைக்கிறோம் வீடு வாசல் வாங்கணும், வெல் செட்டில்டு, ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள சிட்டியில் ஒரு டபுள் பெட்ரூம் வாங்கணும், இல்லை நம்ம பையனை எப்படியாவது படிக்க வச்சு ஃபாரினுக்கு அனுப்பிச்சு அங்கேயே அவனை அங்கேயே செட்டில் பண்ணிடணும், இதே தான் நினைக்கிறோம். அதல்ல, உண்மையிலேயே எது வாழ்க்கையில வெற்றி அடைவது தெரியுமா?
எந்த பிள்ளைகள் நாங்கள் வளர்ந்த பிறகு எங்க அப்பா அம்மாவை மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்களோ அந்த பிள்ளைகளின் அப்பா அம்மா தான் உண்மையிலேயே வாழ்க்கையிலே வெற்றி பெற்றவர்கள். உங்க பசங்களுக்கு நீங்க ரோல் மாடலா இருக்கணும். அதுதான் உண்மையிலேயே வாழ்க்கையில வெற்றி. அந்த வெற்றியை நீங்கள் அடைய வேண்டும். அவ்வளவுதான். எனக்கு தெரியும் சார், எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, நீ வளர்ந்த பிறகு நம்ம தாத்தா மாதிரியே இருக்கணும்னு. எது? எங்க அப்பா மாதிரி இல்ல, தாத்தா மாதிரி. அது யாரு? எங்க அப்பாவோட அப்பா. எங்க தாத்தா மாதிரிலாம் என்னால வளரவே முடியாது. ஏன்னா எங்க தாத்தா ரொம்ப நல்லவர். நம்மளால அது முடியாது. படிச்சிருக்கிறோம், வேலைக்கு போறோம், பட்டிமன்றம் பேசுறோம். எவனையும் அது பார்த்தாலே இவன் எதுக்கு நம்ம கிட்ட வரான்னு இருக்குது. யாராவது வணக்கம் சொன்னாலே பயமா இருக்குது, கடன் கட்டுருவானோன்னு. இல்ல, எவ்வளவு விஷயம் இருக்கு. அதுவும் இல்லாம எங்க தாத்தா தொண்ணூத்தி எட்டு வயசு வரையும் இருந்தாரு. எங்க தாத்தாக்கு பதினெட்டு குழந்தை. எங்க தாத்தா யார் எதை சொன்னாலும் நம்புவாரு. சார் உண்மையிலேயே சார், ஒரு ஆள் நான் பண்ணிக்கிறாங்க எங்க தாத்தா கிட்ட இந்திரா காந்தியை நேர்ல காமிக்கிறேன்னு எங்க தாத்தாவே நார்த் இந்தியா கூட்டின்னு போய் எங்க தாத்தாவை ஒரு மார்வாடி கல்ல அடகு வச்சுட்டு போயிட்டான். எங்க தாத்தா அந்த மார்வாடி கல்ல ரெண்டு வருஷம் வேலை செஞ்சு வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டாரு. ஒருத்தன் என்னை ஏமாத்திட்டான்னு கூட அவருக்கு தெரியல. வீட்டுக்கு வந்து எங்க பாட்டி கிட்ட சொல்லியிருக்காரு, அப்பவே எனக்கு தெரியும் இந்திரா காந்தி என்னை பார்க்க மாட்டாங்கன்னு. அந்த அம்மா காங்கிரஸ், நான் டிஎம்கே, எப்படி பார்ப்பாங்கன்னு. அதாவது அந்த அளவுக்கு புத்தாலி. நம்மளால அந்த மாதிரி இருக்க முடியாது சார். கல்வி என்றதையே சரியா புரிஞ்சுக்கணும் சார். இந்த பள்ளிக்கூடத்துடைய கல்வி எவ்வளவு முக்கியமானதுன்றதுக்காக சொல்றேன். கல்வியில இருந்து கா இல் வி, இந்த கல்வியில இருந்து இல்ல மூணு வார்த்தையை நீங்க எடுக்கலாம். என்ன? கல், கவி, வில், இந்த மூணு வார்த்தை வரும். இந்த பள்ளிக்கூடங்களிலே படிப்பது என்பது உங்கள் குழந்தையின் வாழ்க்கையில் கல்லிலே படிப்பது போல, வடிப்பது போல கல்வி, கல்லிலே வடிப்பது, அதுதான் ஸ்ட்ராங்கா இருக்கணும், இருக்கும். அதுக்கு அடுத்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ கவி மாதிரி விரும்பி படிப்பது. கல்லூரி படிப்பு வில் மாதிரி, எது எது இலக்குன்னு தெரிஞ்ச பிறகு நேரா போய் அடிக்கிறது. ஆக கல்வி என்பது கல், கவி, வில், இந்த மூணு சேர்த்து தான் கல்வி. அந்த கல்விக்கு அடிப்படை பள்ளிக்கூட கல்வி. நீங்க உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, ஒவ்வொரு பிளைட்டுக்கும் பாத்தீங்கன்னா நாலு என்ஜின் உண்டு. ஒவ்வொரு பிளைட்டுக்கும் நாலு என்ஜின் உண்டு. நாலு என்ஜினும் ஆன் எப்ப தெரியுமா இருக்கும்? டேக் ஆஃப்ல மட்டும்தான். மேல டேக் ஆஃப் ஆயிடுச்சு வச்சுக்க, ரெண்டு என்ஜின் ஆஃப் பண்ணிடுவோம்.
ஆனா டேக் ஆஃப்ல நாலு இன்ஜின் ஆன்ல இருக்கும். ஏன்? ஃபுல் ஸ்ட்ரென்த் வேணும். இந்த பள்ளிக்கூட குழந்தைகளுடைய கல்வி, பள்ளிக்கூட கல்வி என்பது டேக் ஆஃப் டைம் மாதிரி நம்மளுடைய ஃபுல் நாலேஜும் ஃபுல் உழைப்பு, கவனம், பெற்றோர்களுடைய கவனம் பள்ளியில இருக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். உண்மையிலேயே எனக்கு சாருக்கு எவ்வளவு தெரியும் தெரியல, இந்த பள்ளியில் எப்படின்னு தெரியல. எனக்கு சில இது இருக்கு இந்த பெற்றோர்கள் பற்றி. எனக்கு தெரிஞ்ச என் பேரண்ட்ஸ் ரெண்டு வகை. இந்த ஸ்கூல்ல எப்படி இருக்குதுன்னு தெரியல, ரெண்டு வகை. ஒரு டைப் பேரண்ட்ஸ் எப்படின்னா, ஃபீஸ் கட்டிட்டா அவங்க வேலை முடிஞ்சிச்சு. பையனை படிக்க வைக்கிறது, வளர வைக்கிறது, பையனுக்கு நல்லது சொல்லி கொடுக்கறது, முடிஞ்சா பையனுக்கு வேலை வாங்கி வைக்கிறது, இன்னும் முடிஞ்சா பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, எல்லாம் ஸ்கூல் தலையெழுத்து. அவன் கவலையே பட மாட்டான், ஃபீஸ் கட்டிட்டான்ல அதோட விடு. அந்த டைப் பேரண்ட்ஸ் ஒண்ணு. இன்னொரு டைப் பேரண்ட்ஸ் இருக்கு. அது எப்படின்னா, ஃபீஸ் கட்டினதுல இருந்து டெய்லி ஸ்கூலுக்கு வருவோம் பேரண்ட்ஸ். ஸ்கூல்ல சேர்ந்து ரெண்டே நாள் தான் ஆகுது. டீச்சரை வந்து கேட்கிறாப்புல ஒரு அம்மா, ஒரு ஸ்டூடெண்ட் அம்மா, என்ன டீச்சர் சேர்ந்து ரெண்டு நாள் ஆகுது, இன்னும் ரைம்ஸே சொல்ல குழந்தை அப்படின்னு. அதுக்குள்ள அந்த குழந்தைக்கு இன்னும் பேச்சே வரல, நீ அதுக்குள்ள ஃபீஸ் கட்டிட்ட, ரைம்ஸே சொல்ல அப்படின்னு. சார் ஸ்கூல் ஒரு சிலபஸ் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. பேரண்ட்ஸ் ஒரு சிலபஸ் வச்சிருப்பாங்க, இது நடத்துறீங்களா அது நடத்துறீங்களா. ஐயோ அந்த அட்ராசிட்டி தான் ரொம்ப ஜாஸ்தி இங்க எப்படின்னு தெரியல. நீங்க சில பள்ளிக்கூடங்கள்ல வந்து பேரண்ட்ஸுக்கு ஸ்கூல்ல இருந்து வாட்ஸ்அப் மெசேஜ் உங்க குழந்தைக்கு அதை கொடுங்க, அதெல்லாம் இல்ல. ஒரே கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்டுங்க அம்மாலாம் சேர்ந்து ஒரு குரூப் வச்சுக்குது, வாட்ஸ்அப் குரூப். வெறும் புரடி பேசுறது. சாயங்காலம்னா போதும் தோண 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 தோண. என் என் மிஸ்ஸஸ் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. என் பையனுக்கு கிளாஸ்ல டெஸ்ட் வச்சு சார், டீச்சர் திருத்தும் போது ஒரு அரை மார்க் விட்டுடுச்சு பாவம். என்ன இப்போ போட்டாங்க, அரை மார்க் டோட்டல்ல விட்டாங்க. இது என் மிஸ்ஸஸ் அதுக்காக எல்லா பசங்க அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி நாளைக்கு நான் போய் டீச்சரை கேட்குறேன் அப்படின்னு. நான் என்ன பண்ணேன், இவ போய் டீச்சருக்கு கிட்ட கேட்க போறேன்னு, சரி விடுமா நான் வேணா போய் பேசுறேன்னு. உங்களுக்கு சண்டை போட தெரியாது. டீச்சர்கிட்ட ஏன் சண்டை போடுற? அது இல்லாம அது வேற சொல்றா, உங்களுக்கு சண்டை போட தெரியாது. ஏன்னா அவளுக்கு தானே பிராக்டிக்கலா தெரியும், போட தெரியாதுன்னு. நம்ம தானே எப்பவுமே தோத்து போறோம். அது சார் குழந்தை உங்க பெற்றோருக்கு சொல்றேன், தயவு செஞ்சு உங்க குழந்தைகளை அவனை மாதிரி படி, இவனை மாதிரி படி, அவனை மாதிரி வா, தயவு செஞ்சு சொல்லிட்டாங்க. உங்க குழந்தைகளுக்கு சிறந்த ரோல் மாடல் தெரியுமா யாரு? நீங்க. அப்படி இல்லைன்னா ஆசிரியர்கள். இந்த ரெண்டு பேரை தவிர ஒரு குழந்தைக்கு ரோல் மாடல் யாருமே கிடையாது. தயவு செஞ்சு அவனை மாதிரி வா, இவனை மாதிரி வா, அதெல்லாம் வர முடியாது.
ஏன்னா குழந்தைங்க வந்து நசுக்கு இருக்காது சார், நம்ப மாட்டீங்க. எனக்கு ஒரு ரோல் மாடல் இருந்தான். என் வாழ்க்கையில பதினஞ்சு வருஷம் பாழா போச்சு. என் ரோல் மாடல் யார் தெரியுமா? எங்க சித்தி பையன், பேரு மகேஷ். ஒன்றும் இல்லைங்க, நல்லா படிப்பான், அவ்வளோதான். இந்த நூற்றுக்கு நூறு வாங்குறானுங்களா மைனாரிட்டி பசங்க, அவன் நம்ம நூற்றுக்கு முப்பத்தஞ்சு வாங்குற மெஜாரிட்டி. அது என்னவோ தெரியலங்க, இந்த நூற்றுக்கு முப்பத்தஞ்சு வாங்குகிற மகிழ்ச்சி நூறு வாங்கினா வராது. உண்மையிலேங்க. அந்த முப்பத்தஞ்சு மார்க்கை பார்த்தோன்னு ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்க, அப்பா தப்புண்டா. அப்பவும் சந்தேகம் வரும், வந்திருக்காதே, ஏதோ திருத்தன தெய்வம் போட்டுக்குது வாழ்க. ஒண்ணும் இல்லைங்க, அந்த புக்கை இன்னொரு வாட்டி எடுப்போம், நான் தலைவலி முடிஞ்சுது. இந்த தொண்ணூத்தி எட்டு எடுத்தாங்க, ஒருத்தன் கூட சந்தோஷமா இருக்க மாட்டான். ரெண்டு போச்சு ரெண்டு போச்சு ரெண்டு போச்சு ரெண்டு லூசு பசங்க. தொண்ணூத்தி எட்டு எடுத்தவன் சந்தோஷமே இருக்காது, கட்சி வரையும் சாவானுங்க. இந்த முப்பத்தஞ்சுக்காரன் இருக்கிற மகிழ்ச்சி தொண்ணூத்தெட்டு வாங்கினவனுக்கு இருக்காது. நம்ம மகேஷ் எப்படின்னா நூத்துக்கு நூறு வாங்குற கேரக்டர் வாங்கிட்டோங்க, நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று எங்கள் வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போவாங்க. நானும் அவனும் ஒரே கிளாஸ், அவன் வேற ஸ்கூல் நான் வேற ஸ்கூல். சித்தி நான் நூற்றுக்கு நூறு கிளாஸ் ஃபர்ஸ்ட்டுன்னு எனக்கு ஒரு குட்டு விடும். நீ எத்தனை அதுரா அப்படின்னாங்க. இருக்கேன் இருக்கேன் அப்படின்னா. ப்ளஸ் டூ ஸ்டேட்லேயே அவன் ரெண்டாவது வந்தான். நான் ஏதோ பாஸ் பண்ணேன். அப்போ அவனுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு கிடச்சிது. ப்ரைவேட் இல்லைங்க, கவர்மெண்ட்டோட இன்ஜினியரிங். அப்போல்லாம் இந்த அளவுக்கு ப்ரைவேட் கிடையாது, கிண்டி மட்டும்தான். அவனுக்கு இன்ஜினியரிங் கிடச்சிது. நான் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் போய் சேர்ந்துட்டேன். அவன் அதுலேயே ஃபஸ்ட்டு வந்தான். பிரச்சனை என்ன, ஒவ்வொரு வாட்டியும் ஃபஸ்ட்டு வருவான், என் வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போவான். எனக்கு திட்டு விடுவான். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக திட்டுவாங்க. என்ன இருந்தாலும் எங்கள் அக்கா கொடுத்து வச்சவோ நல்ல குழந்தை, நீ எடுத்திய வேஸ்ட்டு, நீ எடுத்திய வேஸ்ட்டு, மகேஷை பாரு மகேஷை பாரு மகேஷை பாரு மகேஷை பாரு, அந்த படுபாவி மகேஷ் அதுலேயும் யூனிவர்சிட்டி ரேங்க்கு. நான் பிஏ செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். அந்த பையனுக்கு உடனே வேலை கிடைச்சிது மகேஷுக்கு. அதையும் வீட்டுக்கு வந்து சொன்னான். இந்த ஜாவா இது மாதிரி சந்தானபுரத்தில் வருவான், அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் சின்ன சாக்லேட் வருவான், பெரிய சாக்லேட் வருவான், ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டான். என்னடானா, சித்தி எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். எப்போ? அப்பவேங்க. நானும் அப்போ வேலைக்கு சேர்ந்தேன். எங்கள் அம்மா கேட்டாங்க, உனக்கு எவ்வளோ சம்பளம்? நாங்கள் ஆறாயிரம் ரூபான்னு. அதுவே ஜாஸ்தி. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் இன்சூரன்ஸே எடுத்துக்க முடியாது. அவன் இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னா செம்ம திட்டு, மகேஷப்பார் மகேஷப்பார்னு. சார் ஒரு ஒரு வருஷம் போச்சு சார். திடீர்னு ஒரு நாள் வந்தான், சித்தி எனக்கு அமெரிக்காவில் வேலை கிடைச்சதுன்னா முடிஞ்சு போச்சு என் வாழ்க்கை.
நான் திருப்பதி தாண்டது இல்லை சார். நான் பேன போன பெரிய தூரமே திருப்பதி தான். போயிட்டு அமெரிக்கா அமெரிக்கா போன போட்டோம் எங்கேயாவது போனவன் சும்மா இருக்கனால அங்கேருந்து போன அடிக்கிறான் சார். சித்தி நான் கார் வாங்கிட்டேன், ரெண்டு வருஷம் ஆச்சு. சித்தி நான் வீடு வாங்கிட்டேன், நான் ஒன்று எங்கேயும் சுற்றி நிற்கிறேன். ஐயோ ஐயோ வாரத்துக்கு அவன் போன் வரும்போதெல்லாம் எனக்கு திட்டு விழும். பதினஞ்சு வருஷம் என் வாழ்க்கையை பாழ் பண்ணான். ஆனால் ஒன்னே ஒண்ணுங்க, ஒரே ஒரு நல்லது பண்ணான் மகேஷ். ஒன்றுல போனான், வீடு வாங்கினான், கார் வாங்கினான், செட்டில் ஆயிட்டான். என்ன ஒண்ணு, அங்கேயே இந்த கருப்பின பெண்ணுன்னு நீக்ரோ, அதுல ஒரு கிறிஸ்டின் பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினான். பழக்க தோஷத்துல அதையும் ஃபோன் பண்ணி எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டான். எங்க அம்மா எனக்கு சொல்லலை, ஆனா நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப நம்ம டேர்னு எங்க அம்மா கிட்ட போனேன். அம்மா இதுவரையும் நீ சொன்ன மாதிரி மகேஷ் மகேஷ் மாதிரி நான் ஒன்றும் பண்ணதில்லை. இப்ப மகேஷ் யாரையோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறானா, நீ என்ன அவன் கிடக்குறான் விளங்காதவன். என்ன சார் விளங்காதவன் மகேஷ் எங்க அம்மா சொல்றதுக்கு எனக்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு சார். தயவு செஞ்சு உங்க குழந்தைய நீ அவனை மாதிரி, உங்க குழந்தை உங்களை மாதிரி இருக்கட்டும். ஒவ்வொரு எல்லாருமே அப்துல் கலாம் ஆக முடியாதுங்க, எல்லாருமே அன்னை தெரசா ஆக முடியாது. ஒவ்வொருத்தருக்குன்னு ஒண்ணு இருக்கு. எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே QUESTION PAPER இல்லை வாழ்க்கையில. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு QUESTION PAPER ஆண்டவன் கொடுத்துருக்கான். அதை அந்த குழந்தை செய்யும். அதுக்கு ஆசிரியர்கள் உறுதுணையா இருப்பாங்க. அவ்வளவுதான். நான் திருப்பி சொல்றேனே, இப்போ உங்க குழந்தைக்கு கொடுக்க வேண்டியது என்ன தெரியுமா? தன்னம்பிக்கை மட்டும்தான். உன்னால முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, தன்னம்பிக்கை மட்டும்தான். ஆனா இப்ப பயமா இருக்கு, குழந்தைங்களை பார்த்தாலே பயமா இருக்கு. சின்ன எல்கேஜில படிக்கிற குழந்தைய பார்த்து நீ என்ன தம்பி வர போறேன்னா, நான் நான் டாக்டர் ஆக போறேன் அங்கிள் அப்படின்னா எல்கேஜில. டாக்டர் இன்ஜினியர் ஆக போறேன் அங்கிள் அப்படின்னா. பிளஸ் டூ முடிச்ச பையனை கேட்கறேன், என்னடா பண்ண போறேன்? தெரியல சார், எங்க அப்பாவை தான் கேட்கணும் அப்படின்னா. அவ்வளவுதான் சார். ஒரு பிளஸ் டூ பையன் சொல்றான் சார், என் விதி சார் எல்லாம் எனக்கு இப்படிதான் நடக்குது. எது பிளஸ் டூ பையன்? அதை விட இன்னும் மோசம், இன்னொரு பையன் காலேஜ் பையன் சொல்றான், பேசாம என் பேரை மாத்திக்கலாம்னு இருக்கிறான் சார் அபிஷியலா ஜியோல. ஒன்றும் சரி வரல இந்த பேர்ல. பேர்ல என்னடா இருக்கு? ஒரு படிக்கிற யங்ஸ்டர் வந்து விதியை பத்தி பேச முடியுமா? பேசலாம். ஏன்? தன்னம்பிக்கை இல்லை. நீங்க அலெக்சாண்டர் the கிரேட்னு சொல்றோமே, ஏன் சின்ன வயசுலயே உலகத்தெல்லாம் முடிச்சுட்டாரா?
பெரிய படை இருந்தா யாரனாலும் பிடிக்கலாம். ஆனா அலெக்சாண்டருடைய தன்னம்பிக்கை என்ன தெரியுமா? எந்த நாட்டுக்கு போருக்கு போனாலும் சார், அந்த லேண்டில் இறங்கினவுடனே அவன் செய்யற முதல் வேலை என்ன தெரியுமா? தான் வந்த கப்பலை எல்லாம் கொளுத்திடுவான். தான் எந்த கப்பல்ல வந்தோமோ அந்த கப்பலெல்லாம் கொளுத்திடுவான். கொளுத்திட்டானா வேற ஊருக்கு போறதா இந்த நாட்டை பிடிச்சி இந்த கப்பல்ல தான் போக முடியும். அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை அந்த மனிதனிடம் இருந்ததுனால்தான் அலெக்சாண்டர் the கிரேட்னு சொல்றோம். அந்த மாதிரி தான்.
மனத்தது மாசாக மாண்டார்நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார்நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார்நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார்நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார்நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர் முயூவ விளக்க உரை. மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம், இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர்.